இந்த வீடியோ நீங்க பாத்தீங்கன்னா நிச்சயமா singalam பேசுவீங்க. அனைவருக்கும் வணக்கம். எஸ்எல் ஒஃபிஷியல் லாங்குவேஜ் ஊடாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய பாடத்துல நாங்க சிங்களத்தில் இருக்கக்கூடிய வினைச்சொல்லுடைய ஒரு விளக்கத்தை தெளிவா பார்க்க போறோம். நன்றாக நான் படிச்சு தரக்கூடிய விஷயத்தை நினைவுல வைத்துக் கொள்ளுங்க. இந்த விஷயத்தை படிக்கிறதுக்கு முதல்ல சிங்களத்தில் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை, முக்கியமான விஷயத்தை நாங்க அறிந்து கொள்ள வேணும். அதற்கு முதல் நாங்க மொழிகளை தெரிஞ்சு கொள்ள வேணும். நம்மளுடைய தாய்மொழியான தமிழ் மொழியை தெளிவாக புரிந்து கொண்டால்தான் நாம இன்னும் ஒரு மொழியை நன்றாக புரிந்து கொள்ள முடியும். எல்லாத்துக்கும் முதல்ல நான் உங்களுக்கு ஒரு சின்ன விஷயம் ஒன்று நான் உங்களுக்கு காட்டுறேன், பார்த்துக்கொள்ளுங்க. இப்போ நீங்க சாதாரணமா இந்த இருக்கு தானே, இப்படி ஒரு வாகனத்தை பார்த்துருப்பீங்க இல்லைங்களா? இப்படி ஒரு வாகனம் ஒன்றை நீங்க என்ன செஞ்சிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க, சரிதானே? இப்படி ஒரு வாகனத்தை பார்த்துருப்பீங்க. இது என்ன வாகனம் யாராவது கெஸ் பண்ண முடிஞ்சா கெஸ் பண்ணுங்க, சரியா? இந்த வாகனத்துக்குரிய விளக்கம் ஒன்று இருக்குது, அந்த விளக்கத்தை நான் உங்களுக்கு சொல்றேன், சரிதானே? இவிடத்து ஒரு டயர் இருக்கும், இதுக்கு அங்கால ஒரு டயர் இருக்கும், இங்கே முன்னுக்கு ஒரு டயர் இருக்கும். இது என்ன வாகனம் அப்படின்றத கட்டாயமா நீங்க சொல்லுங்க. அதே போன்று இன்னும் ஒரு வாகனம் ஒன்றை கீறுறேன் நான், பார்த்துக்கொள்ளுங்க அதையும். சரி, இந்த ரெண்டு வாகனத்தையும் ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. இந்த ரெண்டு வாகனத்துக்கு ஒரு காரணம் ஒன்று இருக்குது, அந்த வாகனத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். அது என்ன விஷயம் நான் சொல்றேன். இது என்ன வாகனம், இது என்ன வாகனம் அப்படின்றத கட்டாயமா புரிஞ்சு கொள்ளுங்க. சரி, இன்றைய கிளாஸ்ல வந்து நாங்க படிக்க போறது சிங்களத்துல எந்த ஒரு வினை சொல்லும், சிங்களத்துல இருக்கக்கூடிய எந்த ஒரு வினை சொல்லும் இந்த இருக்கு தானே, ந வா, இங்கே இந்த போட்டிருக்கேன், ஆங்கிலத்திலே நான் போட்டிருக்கிறேன் நவா, இங்கேயும் ந வா அப்படின்னு இருக்குது, ந வா என்று இருக்குது. எந்த ஒரு வினை சொல்ல எடுத்தாலும் இந்த நவா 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 நவான்னு தான் முடியும். இப்ப சமஸ்கிருதம் அப்படின்ற ஒரு சொல்லை நீங்க அறிஞ்சிருப்பீங்க. சமஸ்கிருதம் அப்படின்றது மொழிகளிலேயே மூத்த மொழி தமிழ் மொழி. அந்த தமிழ் மொழிக்கு அடுத்ததாக வந்ததுதான் சமஸ்கிருதம். சமஸ்கிருதம் என்றா என்ன அர்த்தம்னு சொன்னால், சம என்பது சமை அல்லது சமமான அப்படின்ற அர்த்தத்தை குறிக்கும். கிர இருக்குதானே, இந்த கிர தான் கிருவாக இங்க மாறி இருக்குது. கிர என்றால் செயல் அல்லது ஒரு வினையை குறிக்கும். தம் என்பது பாடத்தை குறிக்கும், ஒரு பாடத்தை குறிக்கும். அப்ப சமமாக சமைத்து செய்யப்பட்ட ஒரு வினைய வினைய வந்து ஒரு வினை, ஒரு ஒரு செயல் இருக்குதானே, ஒரு செயலுக்கு பொருளை தந்த இந்த செய்ய செய்யறதுக்கான ஒரு பாடமாகத்தான் சமஸ்கிருதம் அப்படின்றது உருவாகிச்சு. இந்த சமஸ்கிருத மொழியில இருக்கக்கூடிய அநேகமான சொற்கள் நிறைய மொழிகள்ல கலந்திருக்கும். சிங்களத்திலையும் அப்படித்தான் கலந்திருக்குது. சரி, அதுக்கு முன்னால நாங்க இந்த கிரையை ஏன் உங்களுக்கு கொண்டு வந்து காட்டினேன் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்றேன். சரி, சிங்களத்துல இருக்கக்கூடிய இந்த கனவான்ற சொல் இருக்கு தானே, இந்த கனவான்ற சொல் சாப்பிடப்படுகிறது அப்படின்ற அர்த்தத்தை இது குறிக்கும், சரிதானே? இப்ப இந்த ந இருக்கு தானே, இந்த ந கிர என்பதை குறிக்கும், சரிதானே? இந்த ந கிர என்பதை குறிக்கும். இந்த வா வந்து எதை குறிக்கும்னு சொன்னால் ஆண், ஆள், தூ, ஏன் இப்படியாப்பட்ட பல விஷயங்களை குறிக்கும். அது என்ன வா வந்து ஆண், ஆள், தூ, ஏன் என்று குறிக்குது அப்படின்னு சொன்னா இதுக்கு நான் என்ன விளக்கம்னு உங்களுக்கு சொல்றேன். இப்ப நான் இந்த காருக்கும் இந்த ஆட்டோவுக்கும் இருக்கக்கூடிய விளக்கத்தை நான் கொண்டு தரேன். இதுக்கு இது ஆட்டோ, இது கார். இந்த காரை நாங்க தமிழ் என்று எடுத்துக்கொள்வோம், சரிதானே? இந்த ஆட்டோவை நாங்க singalam என்று எடுத்துக்கொள்வோம், singalam. சரி, இப்ப நாங்க வளமையா பயணிச்சது இதுதான். இது உங்களுக்கு தெரியாது, singalam என்ற இந்த ஆட்டோவை உங்களுக்கு இது வரைக்கும் தெரியாது. ஆனா காரை நல்லா தெரியும். இப்ப கார்ல நான்கு டயர்கள் இருக்குது. இப்ப நான் உங்களுக்கு ஆட்டோன்னு ஒண்ணு காட்டுறேன். இந்த ஆட்டோல வந்து மூன்று டயர் தான் இருக்குது. நீங்க இப்படித்தான் போகணும் அப்படின்னு சொல்லும்போது, இல்லையே சார், நான் ஏற்கனவே வந்துட்டு கார்ல நாலு டயரோட ஓடினேன், இதுல நாலு டயர் எல்லாமே என்னால போக முடியாதுண்டா உங்களால பயணம் போக முடியாது. இதுல ஒரு ஆள் சீட் தான் இருந்துச்சு, இங்க வந்து ரெண்டு பேர் சீட் இருந்துச்சு, இங்க ஒரு ஆள் சீட் தான் இருக்கு, என்னால போக முடியாது. இங்கே ஸ்டேரிங் வீல்னு ஒன்று இருந்துச்சு சார், இந்த ஸ்டேரிங் வீலை பயன்படுத்தி நான் என்ன செய்வேன், அங்கால இங்கால எல்லாம் சுத்துவேன். ஆனா இங்க வந்துட்டு ஒரு ஹேண்டில் தான் இருக்குது, என்னால போக முடியாது அப்படின்னு சொல்லி நீங்க நின்றால் பயணம் போக முடியாது, ஆட்டோவை தெரிஞ்சு கொள்ள முடியாது. ஆட்டோ அப்படித்தான் இருக்கும், கார் வேற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி தமிழ் என்ற மொழி ஒரு ஒரு விதமா இருக்கும், singalam என்ற மொழி ஒரு ஒரு விதமா இருக்கும். இந்த விதங்களை நீங்க கட்டாயமா தெரிஞ்சு கொண்டால் மாத்திரமே சிங்களத்தை தெளிவா பே- பேச முடியும், சரிதானே? சரி, இப்ப இந்த கனவாவுக்குரிய விளக்கத்தை பார்ப்போம். இந்த கா இருக்குதானே, இந்த கா என்னத்தை குறிக்குதுன்னு சொன்னால் சாப்பிடு என்பதை குறிக்கிறது. இந்த நாய் இருக்குதானே, இந்த நாய் எதை குறிக்குதுன்னு சொன்னால் கிர என்பதை குறிக்கிறது. இப்ப இந்த போ இருக்குதானே, இந்த போ இந்த போ குடி என்பதை குறிக்கிறது, குடி. இந்த நாய் இருக்குதானே, இந்த நா கிர என்பதை குறிக்கிறது, கிர. இப்ப இந்த இடத்துலையும் வா இருக்குது, இந்த இடத்துலையும் வா இருக்குது. இங்க ஆங்கிலத்திலே டபிள்யூ போட்டிருக்கிறேன், வா, இங்கேயும் வா இருக்குது. இந்த வா எதை குறிக்குதுன்னு சொன்னால் இந்த ஆண், ஆள், தூ, ஏன் என்ற பல விஷயங்கள் இன்னும் இருக்குது, நான் அதை எழுத இல்லை, அதை எல்லாத்தையும் குறிக்குது. இப்ப தமிழ்ல அம்மான்னு ஒன்று எடுத்தால், அம்மா என்று எடுத்தால் இது அம்மா அவருக்கு சமமானது, அவர் என்பதற்கு சமமானது. அம்மா சாப்பிடு, அம்மா சாப்பிடுன்னு எழுதியாச்சு தானே. இப்ப இந்த கிரைய போட்டால், இந்த சாப்பிடுவோட கிரைய போட்டால் அம்மா சாப்பிடுகிற, அம்மா சாப்பிடுகிறன்னு வந்திருக்குது. அம்மா சாப்பிடுகிற இந்த இடத்துல ஒரு ஆர் ஒன்னை போட்டுக்கொள்வோமே, ஆர். அப்ப அவரைத்தான் குறிக்குது. இந்த அவர்ல இருக்கிற ஆர் தான் ஆர். அப்ப அம்மா சாப்பிடுகிறார் என்றதை குறிக்குது. விளங்கிட்டா? இப்ப அம்மான்ற இடத்த அவள் என்றதை குறித்தால், அவள் என்பதை குறித்தால் இது ஆளை குறிக்கும். அவள் சாப்பிடுகிற ஆள், அவள் சாப்பிடுகிறாள். அவன் என்றா ஆணை குறிக்கும், அவன் சாப்பிடுகிறான். தமிழ் இப்படித்தான் வந்திருக்குது, சரியா? சிங்களத்துல இந்த ஆண், ஆள், ஆர் ரெண்டு வருது தானே, இது எல்லாம் சிங்களத்துல வா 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 வான்னு வரும். இந்த கிர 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 கிரன்னு இருக்கு தானே, இது நா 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 நான்னு வரும். இந்த கா வந்து சாப்பிடுன்ற அர்த்தம், போ வந்து குடி என்ற அர்த்தம். விளங்குதா? அப்ப இந்த நா என்னதை குறிக்குது? கிர, கிர என்பதை குறிக்குது. இது ஆண், ஆள், தூ, ஆர், ஏன், இந்த மாதிரி இந்த விஷயங்கள் குறிக்குது. இதை நன்றாக விளங்கிக் கொள்ளுங்க. இப்ப நான் உங்களுக்கு இந்த வினை சொல்ல நான் எப்படி இது என்ன என்ன இந்த ஆண் எந்த இந்த ஆள்ன்றதை நான் உங்களுக்கு இப்ப தெளிவா விளங்கப்படுத்துறேன். மறுபடியும் பாருங்க. சரிதானே? சரி, ஆங்கிலத்தில் எழுதுறேன் பார்த்துக்கொள்ளுங்களேன். கனவா, பொனவா, தெனவா, துவனவா, யனவா, எனவா. விளங்கிட்டா? ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு வினை சொற்கள் எடுத்துக்கிறேன். இதுல நீல கலர்ல இருக்கிற இந்த வாவை பார்த்துக்கொள்ளுங்க. வா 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 எல்லாத்துலயுமே இருக்கு. இந்த பச்சை நிறத்துல இருக்கிற நா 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 நான் இருக்குது. விளங்கிட்டா? இந்த நீளத்துல கோடு போட்டிருக்கிறது வா, இங்க இருக்கிறது நா. இப்ப முன்னுக்கு என்ன இருக்குது? கான்னு இருக்குது. இந்த கா என்னத்தை குறிக்குது தெரியுமா? சாப்பிடு, சாப்பிடுன்றதை குறிக்குது. இப்ப இந்த நாய் இருக்கு தானே, இந்த நாய் எதை குறிக்குதுன்னு சொன்னால் ஹிர என்பதை குறிக்கிறது. சரிதானே? இப்ப இந்த வா இருக்கு தானே, இந்த வா தான் கேள்விக்குறி. என்ன கேள்விக்குறின்னு சொன்னால் இங்க முன்னுக்கு அவன், அவன் என்று ஆரம்பிக்குது, அவள் என்று ஆரம்பிக்குது, அவர் என்று ஆரம்பிக்குது. சரிதானே? நான் என்று ஆரம்பிக்குது, நான் என்று ஆரம்பிக்குது. இப்ப நான் என்று சொன்னால் ஏன் என்று அர்த்தம். என்ன? அது என்னுடையது, நான் என்னுடையது. அப்ப அதனால ஏன் என்று இருக்குது. அவர் என்று சொன்னால் ஆர் என்பதை குறிக்கும், அவள் என்று சொன்னால் ஆள் என்பதை குறிக்கும், அவன் என்று சொன்னால் ஆண் என்பதை குறிக்கும். இப்ப பாருங்க, சாப்பிடு பிளஸ் கிர பிளஸ் ஆள் சாப்பிடுகிறாள். அவள் சாப்பிடுகிற ஆண் வருமா? அவள் சாப்பிடுகிறான் வருமா? இல்ல, அவள் சாப்பிடுகிறாள் தான் வரும். ஏன்? இங்க இருக்கிற இல் தான் இங்கேயும் இருக்குது. அப்ப அதே மாதிரி அவன் என்ற இன் சாப்பிடுகிறான், அவர் என்ற இர் சாப்பிடுகிறார், நான் என்றது சாப்பிடுகிறேன் இன்னும் முடிஞ்சிருக்கு. இது ஏன் வந்த காரணம் என்ன சொன்னா அது என்னுடையதுன்றதுனால ஏன் வந்திருக்குது. விளையாட்டு தானே? அப்போ சாப்பிடுகிற இந்த ஆண் ஆள் ஏன் ஆர் இருக்கு தானே, இதுதான் இந்த கடைசியில இருக்கிற வா. இந்த வா தான் அது. விளங்குதா? அந்த ஆண் ஆர்ன்னு வார அந்த வா தான் இது. இந்த கிரன் இருக்கு தானே இந்த இடத்துல, இந்த கிரதான் இந்த நா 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 நான்னு வந்திருக்குது. விளங்கிட்டா? இந்த நா நா நான்னு வந்திருக்குது. விளங்குதா இப்ப சொல்றது? அப்ப கா என்று சொன்னால் சாப்பிடு, ந கிர வா யாரை பொறுத்து வருதோ அதுக்கேற்ற மாதிரி இந்த வா மாறி வரும். விளங்கிட்டா? உங்களுக்கு தெளிவா இந்த விஷயம் விளங்கிச்சா அப்படின்றத நீங்க சொல்லுங்க. இல்ல எனக்கு இந்தந்த விஷயத்துல எல்லாம் எனக்கு இதுல டவுட் இருக்குது, அந்த டவுட் என்னன்றதை கமெண்ட்ல நீங்க போட்டுட்டு பதிவை தொடரவும் அப்படின்னு சொல்லி நீங்க கமெண்ட் பண்ணினீங்களா இருந்தா அஞ்சு கமெண்ட், இந்த இந்த வீடியோவுக்கு அஞ்சு கமெண்ட் பதிவை தொடருங்கள் அப்படின்னு நீங்க சொல்லணும். அதே போன்று இதுல நீங்க படிச்சா படிச்சதை சொல்லணும், இல்ல இதுல விளங்கலன்னு சொன்னா எந்த விஷயம் விளங்கல அப்படின்றத எனக்கு தெளிவா சொன்னீங்கடா அடுத்த பாடத்தை நான் உங்களுக்கு தொடர்ச்சியா கொண்டு வருவேன். சரிதானே? சரி, இந்த காணொளி இதோட முடியுது. இதனுடைய தொடர் வேணுமாக இருந்தா இந்த வீடியோ நீங்க பாத்தீங்கன்னா நிச்சயமா singalam பேசுவீங்க. ஏனண்டா நான் படிச்சு தர போறது பாடசாலையில இருக்கிற பாடமாக்குறத கிடையாது. மத்தவங்க சொல்லித்தர மாதிரிக்கு இந்த பிடிஎஃப்ஓ இன்டர்நெட்ல இருக்கிறதோ கிடையாது. நீங்க எத்தனையோ புத்தகங்கள், எத்தனையோ பிடிஎஃப்கள்லாம் டவுன்லோட் பண்ணி அந்த வீடியோ பார்த்து இந்த வீடியோ பார்த்தெல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. ஆனா சிங்களம் பேச முடியாது. காரணம் என்ன தெரியுமா? உங்களுக்கு சரியானதை படிப்பிக்கல. நான் உங்களுக்கு சரியானதை சொல்லி தரப்போறேன். விருப்பமா இருந்தா உங்களோட கருத்து தெரிவிங்க.